நமச்சிவாய. என் பேர் சந்திரசேகர். நான் வந்து பெருங்களத்தூர்லேருந்து வரேன். நான் வந்து மணிமங்கலத்தில் அருள்மிகு ஞானாம்பிகா சமேத திருக்கயிலாயநாதர் ஆலயத்தோட அறக்கட்டளையில் செயலாளராக இருக்கேன். அந்த கோயில் வந்து 2000 வருஷம் பழமையான கோயில். இப்போ எப்படி இங்கே இந்த Girivalam வரத்துக்கு முன்னாடி முதல் முதல்ல என் குருநாதர் இருந்தார். அவர் காஞ்சி காமக்கோட்டி பீடாதிபதி அந்த மடத்தில் சேர்ந்தவராக இருந்தாங்க. அவர்கிட்ட நான் அடிக்கடி இறைவன் இருக்காரா இந்த கேள்வி கேட்டுனே இருப்பேன். அப்போது ஒரு நாள் ராமாஞ்சநேயர் கோயில் சானடோரியத்தில் இருக்குது. அதை கிராஸ் பண்ணும்போது இறைவன் குரலால் இது மாதிரி நம்பு நடக்கும்னு வந்தது. இது எப்போனா ரஜினிகாந்தோட அருணாச்சலம் அந்த படம் தாண்டி அது அந்த இந்த படம் பாபா எடுத்துக்கிறதுக்கு அவர் டெஸ்ட் பண்ணுற மாதிரி நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். எது எது இறைவன் சொன்னாரோ பண்ணனோ அது எல்லாமே நடந்தது. அதுலேருந்து இறைவன் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது வந்தது. இப்போ காளகஸ்தி கூட நாங்கள் வந்து எவ்ரி மாதம் வந்து 2006லேருந்து போனோம். ஏன்னா என் காரில் வந்து 18 சிலந்தி வந்தது. அதே மாதிரி இந்த Girivalam வந்து நாங்கள் வந்து ஒரு 8 மாதமாக வரோம். ஒரு 25 பேர் வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாறுதல் கிடைக்கிது. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஒரு ஏதாவது ஒரு நல்லது நடக்குது. அதே மாதிரி இப்போ காளகஸ்தியும் பார்த்தீங்கன்னா 2006லேருந்து போகிறேன். எவ்ரி மந்த் அந்த டைமில் வரும்போது சிலந்தி என் கார்லேயோ எங்கள் வீட்லேயோ எங்கே உட்காடுறோமோ அந்த இடத்துல வந்துடும். அதனால் அது மட்டும் இல்லாமல் இறைவனை யார் யார் ரெகுலராக ஒரு கோயிலை தேர்ந்தெடுத்து போகிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுது. இதை நான் ஒரு 15-20 பேர்கிட்ட இது வரைக்கும் சொல்லி டெஸ்ட் பண்ணிட்டேன். வேலை கிடைக்காதவங்களுக்கு போனீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிது. இப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் நாங்கள் வருது என்னென்னா, இங்கே ஒரு 20-25 பேர் மாதம் மாதம் வரோம். இது 8வது மாதம். வந்த என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு ஏஜிஎம்மாக ப்ரொமோஷன் கிடச்சிச்சு. ஸோ இங்கே வரவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாற்றம் கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா Thiruvannamalai, அதே மாதிரி மாங்காடு காமாட்சி, காஞ்சி காமாட்சி, திருப்பதி, காளகஸ்தி இதெல்லாம் எவ்ரி மந்த் ஒரு வருஷம் போனாங்களே அவங்களுக்கு மாறுதல் கிடைக்கும். இங்கே பொறுத்த வரைக்கும் பஞ்சபூத தலத்தில் இது நெருப்புத்தலம். காஞ்சியில் வந்து பிறந்தால் முக்தி, காசியில் வாழ்ந்தால் முக்தி, Thiruvannamalai அருணாச்சலையில் நினைச்சாலே முக்தி. நன்றி.
ஓம் நம சிவாய. நாங்கள் இந்த சித்ரா பௌர்ணமிலேருந்து Girivalam வந்து ரெகுலராக ஒரு ஒரு மாதமும் வந்துட்ருக்கோம். இப்போ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு 25 பேர் ஒரு வேன் பிடிச்சி ரெகுலராக வரும்போது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேண்டுதலோடு வராங்க. அது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சொல்யூஷன் கிடைக்கிது. ஏதோ ஒரு மனசு திருப்தி கிடைக்கிது. அதே மாதிரி நான் வந்து ஒரு 4-5 மாதம் கழித்து தான் இங்கே இடைக்காடர் சித்தர் இந்த இடத்துக்கு பீடத்துக்கு வர ஆரம்பித்தேன். ஒரு 3-4 மாதமாக நாங்கள் கண்டினியூஸாக ஆகஸ்ட் மாதத்துலேருந்து வந்துட்ருக்கேன். நான் ஃபஸ்ட்டு மாதம் ஆகஸ்ட் மாதம் இங்கே வந்து இங்கே இருக்கிற கோவிந்தராஜ் சித்தர் ஐயா கிட்ட வந்து பேசிட்டு, எனக்கு வந்து இவர் என்னோடய ஹஸ்பண்ட், எங்களுக்கு குழந்தை இல்லை, அதுக்காக வேண்டிட்டு அவர் வந்து நான் மருந்தெல்லாம் உங்களுக்கு தரோம், நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க அதெல்லாம் சொன்னார். இங்கே வந்து வேண்டிட்டு போய் ஒரு 4 நாளில் எங்களுக்கு வந்து ஒரு குழந்தை அடாப்ட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸோ இது வந்து எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு இறைவனோட அருள்னால தான் கிடச்சிருக்கு, நாங்கள் ரெகுலராக வர்றதுனால. அதே மாதிரி எனக்குமே வந்து காலில் வந்து பிரச்சனை இருக்குது, நடக்கவே முடியாத பிரச்சனை இருக்குது. டெய்லி காத்தால எழுந்தும் போதே என்னால் நடக்க முடியாது. ஆனால் இந்த Thiruvannamalai girivalam மட்டும் வந்தேன்னா எப்படியோ என்னை சிவன் வந்து நடக்க வச்சிடுறாரு. அதுவும் கண்டினியூஸாக வர வச்சிடுறாரு, எந்த தடையும் இல்லாமல். அது சிவனோட அருள் இல்லாமல் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. எங்கள் எல்லாருக்குமே வந்து அந்த சிவனோட அருள் இருக்கவே தான் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வர முடியுது. இதே மாதிரி எல்லாரும் ஒரு நம்பிக்கையோட கடவுளை நம்பினா, ஒரு நம்பிக்கை வச்சா நடக்கும், இது நம்மளால் முடியும், நம்ம கேட்டால் கிடைக்கும் அந்த நம்பிக்கையோடு வந்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்.